Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்க, ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் டிப்பு ஒரு சூப்பரான ஹேக் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்காக இந்த மாதிரி ரெண்டு கிளிப் எடுத்துக்கங்க. நான் இப்போ வீடியோவில் காட்டின மாதிரியே, அதாவது ஒரு கிளிப்பை வந்து ஓப்பன்லேயும் ஒரு கிளிப்பை வந்து க்ளோஸ்லேயும் வச்சுட்டு இந்த மாதிரி கீழ் பகுதி இப்போ வீடியோவில் கட்டுற பார்த்தீங்களா, அந்த மாதிரி லாக் பண்ணிவிட்டு, ஸோ அடுத்த இதில் இருக்கிறதுமே இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம மொபைல்லாம் வச்சுக்கலாம். அழகாக வந்து கிச்சன்லேயே ஆகட்டும், ரூம்லேயே ஆகட்டும், ஹால்லேயே ஆகட்டும், நம்ம மொபைல்லேருந்து வைக்கிறதுக்கு ஸ்டாண்டெல்லாம் அழகாக நம்மளுக்கு மொபைல் ஹோல்டர் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் என்ன தான் விதவிதமாக வந்து உப்பு போடுறதுக்கு நம்ம ஜார் ஆகட்டும் இல்லைனா பாக்ஸ் ஆகட்டும் வாங்கி வச்சாலுமே வந்து அந்த உப்பு போடக்கூடிய இதில் வந்து ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு எப்பொழுதுமே வந்து உப்பெல்லாம் வந்து ஃபில் பண்ணுறீங்க அப்படி இல்லைன்னா வந்து சம்டைம் வந்து தண்ணியாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த உப்பு ஜாரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து புதுசாக வந்து உப்பு போடும்போது இந்த ஒரு டிப்ஸை மட்டும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் தேங்காய் சிரட்டை இருக்கும்ல, ஸோ அதை வந்து ஒரு சின்ன துண்டு இந்த மாதிரி அந்த உப்பு ஜாருக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய அந்த தண்ணி எல்லாமே வந்து அந்த சிரட்டை வந்து இழுத்து எடுத்துரும். ஸோ இதனால் வந்து உப்பு ஜாருக்குள்ளே தண்ணியே பிடிக்காது, நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள்லாம் வந்து அதிகமாக வாங்கி வைப்போம். மெயின் வந்து நம்ம அரிசி, பருப்பு இதெல்லாம் வந்து அப்பப்போ நம்மளுக்கு அன்றாட வாழ்க்கையில் வந்து டெய்லியுமே வந்து யூஸ் ஆகிற ஒரு பொருள். ஸோ இது வந்து கொஞ்ச நாள் ஆனதுமே வண்டு பூச்சி ஸோ இந்த மாதிரிலாம் வந்துடும். இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வண்டு பூச்சி வராது. அது மட்டும் இல்லை, அரிசியுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு சில டைமில் அரிசி ரொம்ப நாள் ஆனதுமே ஓ ஓப்பன் பண்ணும்போது ஒரு இது ஸ்மெல் வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல்லாக வராமல் இருக்கிறதுக்காக உப்பு ஜாருக்குள்ளே கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு மட்டும் போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து குலுக்கி விட்டுக்குங்க. ஸோ அவ்வளோதான். இதை அப்படியே நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் தான் நம்ம சிவப்பு அரிசிலாம் வந்து கொஞ்சம் தான் வாங்குவோம், எப்போனா தான் சம்டைம் யூஸ் பண்ணுவோம். சில ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த சிவப்பு அரிசிலையுமே பார்த்தீங்க, சிவப்பு அரிசி இல்லை கருப்பரிசி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரிலையுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி உப்பு போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா வண்டு பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி மல்லிகை சாமான் ஐட்டம் மெயின் பார்த்தீங்கன்னா இந்த தனியா, காய்ந்த மிளகாய் இதெல்லாமே வந்து கொஞ்சம் நம்ம தனியாக நிறைய தான் வாங்கி வைப்போம். ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா வண்டு பூச்சி இந்த மாதிரிலாம் வந்துடும். அதேமாதிரி இருக்கிற காரத்தன்மையே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இதுலேயுமே வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு, சால்ட் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெகுலரான அரிசி பருப்பு இந்த மாதிரி த அதாவது மிளகாய் கார வகையில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி நான் வந்து போட்டு வைக்கிறேன். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் வேறு எதுவுமே போட தேவையில்லை. இந்த ஒரு பொருள் போட்டு வச்சாலே போதும், சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் மு முழுசாக இருக்கக்கூடிய அரிசி பருப்பு அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் வந்து அரைக்கக்கூடிய அந்த கோதுமை, இந்த கோதுமையும் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் வண்டு பூச்சி இந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ அதுக்குமே வந்து கொஞ்சமாக லைட்டாக சால்ட் உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த கோதுமை மாவுலையுமே பார்த்தீங்கன்னா வண்டு பூச்சி எதுவுமே வராது. அது மட்டும் இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸை சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பூண்டை வச்சு ஒரு ரெண்டு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக சொல்ல போகிறேன். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் ஆகட்டும், பெரிய வெங்காயம் ஆகட்டும், இந்த மாதிரி பூண்டு இதெல்லாமே வந்து கடைகளில் வாங்கும்போது ஈரப்பதம் இல்லாமல் வாங்குங்க. ஏன்னா ஈரப்பதத்தோடு வாங்கும்போது என்ன ஆகும்னா வெயிட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து எப்பவுமே வந்து காய்ந்த உள்ள பொருட்களாக வாங்குங்க. அதே போல் பூண்டெல்லாம் மெயின் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா என்னதான் வந்து வெளிப்பகுதியில் காய்ந்து இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உள்பகுதிக்கு வந்து ஈரம் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் எப்பவுமே பூண்டு வாங்கிட்டு வரீங்கன்னா தனித்தனியாக உரித்து எடுத்துருங்க. ஒவ்வொரு பல்லுமே தனித்தனியாக உரித்து வெயிலில் காய வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து நம்ம குளிச்சதுக்கப்புறம் வந்து அந்த துடைக்கக்கூடிய டவல் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு சில டைமில் போட்டு வச்சோன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல் அடிக்கிற சமயத்தில் இந்த மாதிரி போட்டு வச்சாலுமே வந்து சட்டுன்னு வந்து காய்ந்து வராது. ஸோ நான் வந்து சாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன். இது வந்து காய்ந்த டவல் தான். இருந்தாலும் நீங்கள் ஈரமான துணியெல்லாம் வந்து இந்த மாதிரியே வந்து காய வைங்க. ஸோ ரெண்டு ஹேங்கர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ஹேங்கரை வந்து இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே வைக்கணும். எப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ஹேங்கரை மாட்டிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் டவலை போட்டு விட்டுடணும். ஸோ டவலை போட்டு விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா இப்போ நான் நான் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், உள்பகுதிக்கு வந்து நல்லா இந்த மாதிரி கேப்பு கிடைக்கும். இந்த மாதிரி கேப் இருக்கனால சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம டவல் வந்து நல்லா காஞ்சி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ஒரு சூப்பரான ஹேக் தான். ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புது டிப்ஸ் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து எங்கேயுமே வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி கேன் வாட்டர்லாம் வாங்கணும் அப்படின்னா சம்டைம் வந்து ஓப்பன் பண்ணி வந்து நம்ம ஊற்றும் போது தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா கீழே எல்லாமே வந்து கொட்டிடும். ஸோ அந்த மாதிரி கொட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் தான் எடுத்துங்க. கீழ் போர்ஷனில் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து அந்த கேனோட வாய்ப்பகுதியில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உள்ளே போயிடும். ஸோ நீங்கள் இப்போ அழகாக வந்து சாய்ச்சிங்க அப்படின்னா ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே சிந்தாது. இப்போ நான் உங்களுக்கு சாய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக வந்து தண்ணி கீழே கொட்டாமல் அழகாக வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து நம்ம வேணுன்ற பாத்திரத்தில் அழகாக ஊற்றிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எப்பொழுதுமே வந்து துணியெல்லாம் துவைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா துணி ஒன்றோட ஒன்று மிங்கிள் ஆயிரும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம சட்டை போடக்கூடிய சட்டை காலர் பகுதி வந்து ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம அதிக டிட்டர்ஜென்ட் பவுடர் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே எதுவுமே தேவையில்லை. நம்ம ஆன்லைனில் இந்த மாதிரி வாஷிங் பாக்ஸ் கிடைக்கும். இது வந்து நான் ஒன் ஃபிஃப்டிக்கு தான் வாங்கியிருந்தேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பால்ஸ் கிட்ட வந்துருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் அதிகமாக போன துணியெல்லாம் ஓவர்லோடாக போடுறீங்க அப்படின்னா ஒரு பத்து போடுங்க. துணி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு போடுங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்ல நான் நீள நீளமான துணி, அதுக்கப்புறம் குட்டி குட்டியான துணி எல்லாமே தான் நான் போடுறேன். போட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இந்த மாதிரி பால்ஸை போட்டு அதுக்கு முன்னாடி வந்து டிட்டர்ஜென்ட் பவுட்ரு லிக்விட் என்னென்ன போடுறீங்க அது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளோதான். அந்த பால்ஸை போட்டு துவைச்சி எடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், சூப்பராக வந்து ஒவ்வொரு துணியுமே வந்து சிக்காகாமல் அழகாக தனித்தனியாக வருது. குட்டி துணி, பெரிய துணி எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thank you for வாட்சிங்.